இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point எயிட்டில் டென்த் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். S N equal x plus y plus x square plus x y plus x y square plus x cube plus x square into y plus x into y square plus y cube plus etcetera n உறுப்புக்கள் வரை எனில் x minus y into S N equal ப்ராக்கெட்டில் பாருங்கள் x square into x power n minus one divide by x minus n minus y square into y power n minus one divide by y minus one என நிறுவுக. இப்போ நமக்கு எஸ்எனுக்கு பாருங்கள், ஒரு தொடர் அமைப்பு கொடுத்துட்டாங்க. இது என்ன பண்ணணும்? எக்ஸ் மைனஸ் ஒய்யை கொண்டு பெருக்கும் போது இந்த ஆன்சர் நம்ம கொண்டு வரணும். இதை வந்து எக்ஸ் மைனஸ் ஒய்யால் வந்து இந்த உறுப்புக்களை நம்ம வந்து பெருக்கும் போது இந்த ஆன்சர், அதாவது x square into x power n divi minus one divide by x minus one minus y square into y power n minus one divide by y minus one, இது நம்மளை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்கிறத இந்த எஸ்என் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ எடுத்து வாங்க, எழுதிட்டுங்கம்மா. என்ன பண்ணலாம்? எக்ஸ் மைனஸ் ஒய்யால் பிரிக்கலாமா? பெருக்கும் என்ன வரும்? X minus y into S N equal, அதே போல் இந்த பக்கம் பெருக்குவோமா? எக்ஸ் மைனஸ் ஒய் பிரிக்கலாம். உள்ள இருக்குது x plus y plus x square plus x y plus y square plus x cube plus x square into y plus x y square plus y cube plus etcetera n உறுப்புக்கள் வரை. ஃபுல் ஃபார்ம் எழுதிக்கோங்க ஃபுல்லாக. இப்போ ரெண்டு பக்கமும் எக்ஸ் மைனஸ் ஒய்யை கொண்டு பெருக்கி நம்ம எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? ஈக்குவல் இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது பார்த்தீங்களா? இதை உள்ளே எடுத்து ஒரு ஒரு டேர்முக்கு நம்ம பிரித்து எழுதலாமா? அப்படி பிரித்து எழுதும் போது என்ன வரும்? ஃபஸ்ட்டு இந்த டேர்ம் கூட எடுத்து எழுதுவோமா? X minus y into x plus y. அடுத்து இந்த டேர்ம் கூட பிரித்து எழுதுவோமா? Plus x minus y into x square plus x y plus y square எழுதுவோமா? அடுத்து ப்ளஸ் இந்த டேர்ம் கூட எடுத்து எழுதுவோமா? X minus y into x cube plus x square into y plus x into y square plus y cube etcetera இது வரைக்கும் என் உறுப்புக்கள் வரை. சரிங்களா?
இதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சம்மை வந்து ரெண்டு டைப்பில் போட முடியும். இது ஈஸியாக இருக்கும், இந்த அப்ளை பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு இது x minus y into x plus ஒய்ன்னு இருக்கா? இது நமக்கு a minus b into a plus b ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ எப்படி எழுதுவோம்? A square minus b square. அப்போ இது வந்து x square minus x square minus y square எழுதுவோமா? அதே போல் இந்த டேர்ம் பாருங்க, நமக்கு a minus b into a square plus ab into b square ஃபார்மேட்டில் இருக்கா? சேம் இருக்கிறது. அப்போ இது எப்படி எழுதுவோம் நம்ம? A cube minus b cube. அப்போ இது வந்து எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூப்னு எழுதலாமா? அதே போல் இந்த டேர்ம் பாருங்கள், நமக்கு இங்கே ஏ மைனஸ் பி, இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது. அப்போ a cube plus a square into b plus a into b square plus b cube. இது எப்படி எழுதுவோம்? A power four minus b power ஃபோர்னு எழுதுவோமா? அப்போ x power four minus y power four. இது நீங்கள் இப்படி ஃபார்முலா யூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து என்ன பண்ணால் பெருக்கிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவல், இதை எப்படி எடுத்து போட்டாலும் சரி, இப்போ எக்ஸ் ஒன் பெருக்கலாமா? X into x x square. அடுத்து பாருங்கள், X into y X Y ப்ளஸ்ங்கிறதுனால plus X Y. அடுத்து minus, plus into minus minus y into x y எக்ஸ்னு வரும். எக்ஸ் ஒய்னு போட்டாலும் சரி, ஒய் எக்ஸ்னு போட்டாலும் சரி. அடுத்து y into y y square plus into minus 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 y square. அடுத்து ப்ளஸ்ஸு, ஃபஸ்ட் இந்த எக்ஸ் எடுத்து பிரிக்கலாமா எல்லாத்துக்கூடயும்? X into x square x க்யூப்னு வரும். எக்ஸ் இன்ட்டு எக்ஸு ஒய் பெருக்கல் இருக்கா? பெருக்கும் போது இப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் அப்படியே வந்துடும். எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒய்னு வருமா? அடுத்து ப்ளஸ்ஸு எக்ஸ் எடுத்து ஒய் ஸ்கொயர் கூட பெருக்க போகிறோம். பெருக்கும் போது என்ன வரும்? எக்ஸ் இன்ட்டு ஒய் ஸ்கொயர்னு வருமா? அடுத்து மைனஸ் ஒய் எடுத்து பெருக்க போகிறோம். Minus y into x square plus into minus minus ஆயிரும். Y into x square y x square. அடுத்து மைனஸ் ஒய் எடுத்து பெருக்கும் போது minus plus into minus minus y into x y. அப்போ எக்ஸ் ஒய் ஸ்கொயர்னு வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, minus minus y into plus y square இருக்கா? Plus into minus minus y into y square y cube. அடுத்து ப்ளஸ்ஸு, இந்த டைம் எடுத்து பெருக்கலாமா? பெருக்கும் போது என்னாகும்? X into x cube x power ஃபோர்னு வரும். அடுத்து x into x square into y plus அப்படியே வந்துடும். X square into x x cube into ஒய்னு வரும். ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு அதே மாதிரி பெருக்கலாமா? X into x x square, இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது. அப்போ என்ன வரும்? ப்ளஸ் போட்டோம், x square into y square. அடுத்து ப்ளஸ்ஸு எக்ஸ் இன்ட்டு ஒய் க்யூப்னு வருமா?
Minus minus y into plus x cube plus into minus minus y x க்யூப்னு வருமா? அடுத்து மைனஸ் ஒய் பெருக்கும் plus into minus minus x square அப்படியே வந்துடும். இங்கே ஒய், இங்கே ஒய் பெருக்குனா என்ன வரும்? ஒய் ஸ்கொயர். அடுத்து மைனஸ் ப்ளஸ்ஸு மைனஸ் ஆயிரும். X in x y square into y பெருக்கும்போது என்ன வரும்? எக்ஸ் அப்படியே வந்துடும். Y square into y y cube. அடுத்து plus into minus minus y into y y cube y power ஃபோர்னு வருமா? Minus y power four. இப்போ கேன்சல் பண்ணலாமா? இங்கே plus x y minus y x இருக்குது, கேன்சல் ஆயிருமா? அடுத்து பாருங்கள், இங்கே ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் இருக்குது, இங்கே மைனஸ் ஒய் எக்ஸ் ஸ்கொயர். இங்கே ப்ளஸ்ஸு இங்கே மைனஸ்ஸு, இங்கே மாறி இருந்தால் பெருக்கல்ல தான் இருக்குது. சரிங்களா? ஒய் எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இந்த டேர்மும் இந்த டேர்மும் கேன்சல் ஆயிரும். இங்கே ப்ளஸ்ஸு எக்ஸ் ஒய் ஸ்கொயர் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஸ்கொயர் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? அதே போல் இங்கே பாருங்க, plus x square y square இருக்குது, minus x square y square இருக்குது, கேன்சல் ஆயிருமா? இங்கே ப்ளஸ்ஸு எக்ஸு ஒய் க்யூப் இருக்குது, மைனஸ் எக்ஸு ஒய் க்யூப் இருக்குது, கேன்சல் ஆகிடுமா? அடுத்து பாருங்கள், மைனஸ் ஒய் எக்ஸ் க்யூப் இருக்குது, ப்ளஸ்ஸு எக்ஸ் க்யூப் ஒய் இருக்குது, மாறி இருந்தாலும் பெருக்கல் தான், கேன்சல் ஆயிருமா? மீதி என்ன வரும்? இங்கே வந்து ப்ளஸ்ஸு, இதுக்கப்புறம் ப்ளஸ்ஸு எக்ஸட்ரா என் உறுப்புகள் வரை இங்கேயும் ப்ளஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது எடுத்து ஃபைனலாக எழுதிக்கோங்க. மீதி என்னென்ன இருக்குது? X square minus y square, அடுத்து ப்ளஸ் எக்ஸ் க்யூபு, அடுத்து என்ன இருக்குது? மைனஸ் ஒய் க்யூபு, அடுத்து ப்ளஸ் எக்ஸ் பவர் ஃபோரு, அடுத்து என்ன இருக்குது? Minus y power four plus etcetera இது வரைக்கும் என் உறுப்புக்கள் வரைக்கும். இப்போ நம்ம இந்த டேர்முக்கு அப்புறம் ஃபார்முலா எடுத்து யூஸ் பண்ணியிருந்தால் நமக்கு சேம். இப்போங்க A square minus B square formula ஃபஸ்ட்டா, அடுத்து ஏ கியூப் மைனஸ் பி கியூபா, அடுத்து A power four minus B power four. நீங்கள் டேரெக்டாக எடுத்து ஃபார்முலா அதுக்கப் இதுக்கப்புறம் இந்த ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறதுனா எழுதிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் நீங்கள் போட்டு எழுதிக்கிறதுனாலும் எடுத்து எழுதிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? இந்த எக்ஸ் டேர்மையும் ஒய் டேர்மையும் தனித்தனியாக பிரித்து எழுத போகிறோம். பிரிக்கலாமா? ஃபஸ்ட்டு பிரித்து எழுதும் போது என்ன வரும்? முதல்ல என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயரா, எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து என்ன இருக்குது? ப்ளஸ்ஸு எக்ஸ் க்யூபு, அடுத்து என்ன இருக்குது? ப்ளஸ்ஸு எக்ஸ் பவர் ஃபோர், அடுத்து ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரைக்கும் இருக்குது. அடுத்து என்ன இருக்குது?
இப்போ ம எல்லாமே நமக்கு minus y square minus y cube minus y power four தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? காமனாக மைனஸ் வெளியே எடுத்துடலாமா? மைனஸ் வெளியே எடுத்துகிட்டா உள்ளே என்ன வரும்? Plus y square plus y cube plus y power four plus etcetera n உறுப்புகள் வரைக்கும். இப்போ இந்த மைனஸை உள்ளே கொண்டு போயிருக்கும்போது சேம் நமக்கு minus y square minus y cube minus y power four வந்துடும். சரிங்களா? இப்போ இதில் தான் பாருங்க பிரித்து எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? இதில் முதல் உறுப்பும் பொது விகிதமும் கண்டுபிடிக்கலாமா? இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். S N equal A into r square minus one divide by r minus one. இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டுத்துக்கும் த தனித்தனியாக வந்து கண்டுபிடிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு எக்ஸுக்கு முதல் உறுப்பு என்ன? X square. அடுத்து என்ன? பொது விகிதம் T two divide by T one. T two என்ன? X cube divide by T one என்ன? X square. X cube இருக்குது, ஸ்கொயர் இருக்குது, கேன்சல் ஆகிருமா? கேன்சல் ஆச்சு மீதி என்ன வரும்? எக்ஸ் மட்டும் வரும். இது எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அதே போல் ஒய் கண்டுபிடிச்சிக்கலாமா? ஒய்க்கு முதல் உறுப்பு என்ன? ஒய் ஸ்கொயர். அடுத்து பொது விகிதம் r T two divide by T one. T டூவோட மதிப்பு என்ன? Y cube divide by T ஒன்னோட மதிப்பு என்ன? Y square. Y square y cube cancel ஆச்சு, மீதி என்ன வரும்? ஒய் மட்டும் வருமா? அப்போது பொது விகிதம் ஆர் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன? ஒய். சரிங்களா? இப்போ ரெண்டுத்துக்கும் கண்டுபிடிச்சாச்சு. அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஏ என்ன? எக்ஸ் ஸ்கொயரு இன்ட்டு ஆர் என்ன? எக்ஸு. என் நமக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ n minus one divide by ஆரோட மதிப்பு என்ன? எக்ஸு மைனஸ் ஒன்று வருமா? அடுத்து காமனாக இருக்க மைனஸ். அடுத்து ஒய்க்கு கண்டுபிடிச்சிருக்கோம். ஏவோட மதிப்பு ஒய் ஸ்கொயர் இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? ஒய் பவர் என்ன? இங்கே ஆர் பவர் என். சரிங்களா? மைனஸ் ஒன் டிவைட் பை ஆரோட மதிப்பு என்ன? ஒய் மைனஸ் ஒன்று. இப்போ என்ன நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்லியிருந்தாங்க? X minus y into S N equal x square into x power n minus one divide by x minus one minus y square into y power n minus one divide by y minus one. இதுதான் ப்ரூவ் பண்ண சொன்னாங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. என நிறுவப்பட்டது. சரிங்களா?